Dheehadharshan channel நேயர்களுக்கு வணக்கம். கடந்த சில எபிசோடுகள்ல நம்ம வந்து போதைப் பொருளால ஏற்படுகிற பாதிப்பு, வீரியம், அதோட தாக்கம், அதை பத்தி எல்லாம் நிறைய நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். தொடர்ந்து அது குறித்து பேச அரவிந்த் பாரதி அவங்க கிட்ட நம்ம இன்னும் மேல சில தகவல்களை எல்லாம் கேட்டு பெறலாம். ஆஹ் இப்போ இந்த போதைப் பொருள் வஸ்துக்கள் ஏற்கனவே நீங்க சொன்னீங்க, சிந்தட்டிக் ஃபார்ம் அண்ட் ஆர்கானிக் ஃபார்ம்ல இருக்கு. இந்த போதைப் பொருட்கள் இந்த குழந்தைங்களுக்கு நீங்க சொன்ன அந்த பன்னிரெண்டு வயது முதல் முப்பது வயது வரை எந்தெந்த வடிவங்கள்ல எந்தெந்த ஃபார்ம்ல இவங்களுக்கு கிடைக்குது?
சாதாரணமா அந்த வீட்ஸ், மரிஜுவானா, நீங்க சொல்லக்கூடிய கூல் லிப்பு, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதை பத்தி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இதெல்லாம் ரொம்ப காமனா ஒரு ஒரு அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள்.
ஆர்கானிக் ப்ராடக்ட். ஓகே.
நான் அதிகமா அதிகமா பேசப்படாத விஷயங்கள் பத்தி மட்டும் பேசுறேன்.
ம்.
இந்த எக்ஸ்டசி அப்படின்னு சொன்னா சாதாரணமா ஒரு காஃபி பிரேக்ல டக்குன்னு உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, ஒரு சின்ன ஒரு பில் மாதிரி. அது வந்து அடிப்படையில் இந்த எம்டிஎம்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸ்ல இருந்து வரக்கூடிய ஒரு ஒரு மெட்டீரியல்ல இருந்து ஒரு ஒரு லோக்கல் ட்ரக் மேக்கர்ல இருந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்க கிட்ட இருந்து வர அளவுக்கு கூட அந்த செயின் இருக்கு, ரைட்? இது வந்து ஒரு எம்டிஎம்ஏயோட. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த ஆசிட் ஸ்டாம்ப்ஸ், அதாவது சாதாரணமா ஒரு ஒரு பேப்பர் ஸ்ட்ரிப் மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள். இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்எஸ்டி வகையை சேர்ந்ததாக வருகின்றது. அதாவது ஒரு கெமிக்கல் நேம்லாம் கேட்காதீங்க, பசங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இப்போ இது ரெண்டுத்துக்குமான இது மட்டும் தான் நீங்க கேட்ட செக்டார்ல வரக்கூடியது. நீங்க சொல்லுகிற ஒரு பார்ட்டியோ இல்ல வந்து குறிப்பிட்ட ஒரு ஒரு நெட்ஒர்க்லயோ ஒரு ஒரு பாஷ் ஏரியால போகக்கூடியதுன்னா இதுதான் சொல்ல முடியும். இதை வந்து நம்ம சென்னை ஆகட்டும், தமிழ்நாடு போலீஸ் ஆகட்டும், ஓரளவுக்கு ரெகுலர் இன்டர்வென்ஸ்ல அப்பப்போ சீஷர்ஸ் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா மொத்தமான விஷயங்களை கட்டுப்படுத்த முடிஞ்சுதான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்கிறது தான் என்ன இருக்கக்கூடிய இது.
இல்ல.
இந்த நோ drugs கேம்பெயின் மூலமாகவும் இதை விழிப்புணர்வு கொண்டு வர ட்ரை பண்ற அதே நேரத்துல அவங்களோட வேகமா இவங்க வந்து இது சப்ளைல ஓடிட்டு இருக்கிறாங்கிறது உண்மை.
ஓ.
இது நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள். ஆஹ் இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா போகணும்னா, என்கிட்ட விளையாட்டா ஒருத்தர் இதே மாதிரி நோடியால பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் எங்கிட்ட சொன்னாரு, ஆஹ் நாங்க வந்து சென்னை வாழவங்களுக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. <laughs> நான் ஏன் கேட்டேன், அவன் ஹைல இருந்தான், அவன் என்கிட்ட பேசுறான்.
ம் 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 ம்.
ஆஹ் நான் ஏன் கேட்டேன், உங்க ஊர் மூலமா தானே உங்களுக்கு எல்லாமே வருது அப்படின்னு சொன்னான்.
ஆ,
See, there are two things. ஒன்று, அந்த கோல்டன் கிரசன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய, அல்லது வந்து இந்த கோல்டன் ட்ரையாங்கிள்னு சொல்லக்கூடிய ஈரான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அந்த ஏரியால அந்த போர்ட்ல இருந்து குஜராத் தான் நியரஸ்ட் போர்ட்டா இருக்கக்கூடியது. அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நம்ம பார்க்கிறோம். அது சீஷர்ஸ் அடிக்கடி இருக்கு, அங்க பயங்கரமா டைட் பண்ணியிருக்காங்க. இந்தியால ரெண்டு மாநிலங்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக இந்த நீங்க சொல்ல நீங்க ஃபர்ஸ்ட் கேட்ட ஃபர்ஸ்ட் கேட்ட அந்த ஆர்கானிக் அடுத்த மெத்தபெட்டமைனுடைய அதிகப்படியான வரவு அல்லது அந்த போக்குவரத்து பஞ்சாப் அண்ட் கேரளால ரொம்ப நார்மலைஸ் ஆன விஷயம்.
ஆமா, சொன்ன ஆர்கானிக் வந்து ம் ம்.
இதுக்கான காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் கூட நான் போக வேண்டாம்.
ஆமா, Correct.
And of course anti social எலிமெண்ட்ஸினுடைய பணப்போக்குவரத்துக்கு இது பெருசாகுது. ஆனா நீங்க எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னை ஏர்போர்ட்ல இதனுடைய பிடிப்பட்ட விஷயங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு பதினெட்டு கிலோ, ஒரு ஒரு ஏழு கிலோ, ஒரு ஒன்றரை கிலோன்னு அடிக்கடி பிடிபடக்கூடிய விஷயங்கள் சென்னை விமான நிலையத்திலே இது நடக்கிறது அப்படிங்கிறதா நமக்கு இருக்கக்கூடிய வருத்தமான ஒரு செய்தி.
சென்னை ஏர்போர்ட்ல நடக்குது.
அப்ப இங்க இருக்கக்கூடிய கடற்கரையா இருக்கக்கூடிய போர்ட்ல அதற்கான எந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்கு, அதை எந்த அளவுக்கு வந்து கவனிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. இது நான் இது சொன்னது பொதுவாக இருக்கக்கூடிய மூன்று விஷயங்களை பத்தி சொன்னேன். ஆனா இதுல ரொம்ப ஸ்பெசிபிக்கா இருக்கக்கூடிய சில செய்திகள் என்னுடைய எனக்கு தெரிஞ்ச தகவல்கள்லேருந்து இல்லை நாம் படித்த சில விஷயங்கள்லேருந்து எடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கொக்கைன், கொக்கைனுடைய இன்ஹாபிட்டேஷன் வந்து நம்மளுடைய நெட்வொர்க்கில் நம்ம எதிர்பார்க்காத இடங்கள்ல கூட கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுவும் ஸ்பெசிஃபிக்கா இது வந்து ஆப்பிரிக்கன் எத்தியோப்பியா ரூட்ல இருக்கு. இது சென்னையில நிறைய இடங்கள்ல பிடிபட்டிருக்கு.
கண்டிப்பா.
இப்ப நம்ம பாக்குறோம் நைஜீரியன் பிடிப்பட்டாங்க, அவங்க கொண்டு வரது கொக்கைனாக இருக்கிறது.
இப்போ ரீசெண்டா.
மெடிக்கல் சப்ளைல இருந்து இது ஒரு ஒரு பெரிய தலைவலி. இன்ஃபேக்ட் இந்த தலைவலியை வந்து சட்ட ரீதியாக நைன்டீன் ஃபார்ட்டில இருந்து நம்ம இந்த ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளால இன்னும் தீர்க்க முடியல.
ம்ஹும்.
ஆஹ் இது வந்து சூடோஃபெட்ரைன் அப்படின்ற ஒரு ஒரு கெமிக்கல் வந்து கிட்டத்தட்ட வந்து மெடிக்கல் சைட்ல இருந்து வந்து பார்க்கும்போது ஒரு சர்வசாதாரண அஞ்சு கிலோ வரைக்கும் நம்ம சென்னையிலேயே பிடிப்பட்டதாக இருக்கின்றது.
ஓ.
ஆஹ் நீங்க எதிர்பார்க்காத ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ஃபார்மசியில மருந்து கடைகள் இருக்கக்கூடிய சில மருந்துகள், இதை இன்ஃபேக்ட் நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
ஆஹ் ட்ரமடாலும் டேப்பன்டாலும் இது வந்து ஃபார்மால இருக்கக்கூடிய நண்பர்கள் சொன்னது. இது வந்து ஆர்எக்ஸ் டேப்லெட்ஸ் எழுதி கொடுத்தா மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. இது ஃபார்மா சப் சப்ளைல சென்னையோட கணக்குப்படி, தமிழ்நாடோட சப்ளை படி கிட்டத்தட்ட இது வரைக்குமே ஆஹ் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் டேப்லெட் கிட்ட நம்ம தமிழ்நாட்டினுடைய பல காவல் அமைப்புகள் மூலமாக பிடிபட்டிருக்கிறது.
ஓ.
ஆஹ் கெட்டமைன் கெட்டமைன் தான் வந்து நீங்க சொன்ன பேட்ச் பேட்சா மாற்றுறது, சினிமால காட்டுறாங்க இல்லையா, அங்க ஒரு மூட்டை இருந்தது, இங்க இங்கிருந்து எடுத்துன்னு வந்துட்டியா, இது கெட்டமைனுடைய ஒரு ஒரு நெட்ஒர்க்கா இருக்குது.
ஓகே. ஆமாமாமா.
இது இதுக்கு வந்து அளவே கிடையாது, எவ்வளவு இருக்குன்றது சொல்றதுக்கு அளவே கிடையாது.
ஓ.
இது இல்லாம நமக்கு தெரியக்கூடியது வந்து ஃபென்டனில் அப்படின்ற கூடிய ஒரு சிந்தட்டிக்கான இந்த ஓபியாய்ட்ஸ் நான் சொன்ன பாருங்க.
ம்.
ஆஹ் இது வந்து இன்னைக்கும் ஆஹ் பேச்சளவுல இருக்கே தவிர எவ்வளவு பிடிபட்டதுன்றதுக்கான நமக்கு எந்த தகவலுமே கிடையாது. ஓபியாய்ட்ஸ் தான் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு சிக்கலான விஷயமா இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகத்தையே கலக்கின ஓபிஎம் வார், அது வந்து சிந்தட்டிக்கான ஒரு விஷயம்.
ஆமா. ஓ.
இன்னைக்கு இது இது ஒரு ஓபியாய்ட்ஸ் இருக்கு. இது இல்லாம ஸ்டாக்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
ஸ்டாக்குங்கிறது உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனா, ஆஹ் ஒரு தாமரை இலையோட கீழே தண்டு பார்த்துருக்கீங்களா?
ஆமா, ஆமா. அதத்தான் ஸ்டாப்.
அந்த ஒரு தண்டு மாதிரி இருக்கும். ஸோ அது மேல வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு பத்தி கொட்டை மாதிரி இருக்கும், சின்ன ஒரு ஸ்டாக்.
ஆமா. ஒரு குமிழ் மாரி இருக்கும். ம்.
அந்த அந்த ஸ்டாக்ஸ் இருக்குது, ஓபியாய்ட் ஸ்டாக்ஸ்ல இருக்கு.
இந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டே போலாம். இது எல்லாமே என் காதுக்கு வந்தது.
ம்.
சிலது நான் படிச்சது, சிலது என் காதுக்கு வந்தது, சிலது நமக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச நண்பர்கள் பேசுறது, அங்கேருந்து நம்ம விலகி நின்று பார்க்கக்கூடிய விஷயங்கள், பார்க்காத விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கலாம்.
இப்போ நீங்க வந்து இதுல ரொம்ப எனக்கு பிரமிப்பு, ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துனா அந்த மெடிக்கல் ஸ்டோர்ல உள்ள விஷயம். இதுல வந்து இப்போ இப்போ கொஞ்சம் ஒரு நடுத்தர மக்களாகட்டும், பிலோ அந்த நடுத்தர மக்களா இருந்தா கூட பாத்தீங்கன்னா டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம டைரக்டாவே ஃபார்மசில போய் எல்லாருமே மருந்து வாங்கி ஒரு காய்ச்சல், ஜுரம், வயிற்றுப்போக்கு எல்லாரும் அவங்களே வாங்கி சாப்பிடுறாங்க. சோ இந்த மக்களுக்கு எளிதா அவங்களுக்கு இது இதெல்லாம் ஈஸியா கிடைக்கும் தானே? இதெல்லாம்
ஈஸியா கிடைக்கும் தான். இப்போ எப்படி வந்து இப்போ நீங்க, நான் ஒரு விளையாட்டான ஒரு உதாரணம் சொல்றேன். நம்மளுடைய வீட்டுல வந்து தினசரி பயன்படுத்தக்கூடிய ஏதோ ஒரு பொருள்னு வச்சுக்கோங்களேன். தூக்கத்துக்காக நம்ம ஒரு சித்த மருந்து பயன்படுத்தலாம், பேர் சொல்ல விரும்பல. அதை நீங்க சிங்கப்பூருக்குள்ள கொண்டு போனீங்கன்னா பிடிச்சிருவாங்க.
கசகசாவே கொண்டு போக முடியாதே.
அதை அதை நான் சொன்னேன், அதுதான் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை நீங்க அங்க கொண்டு போனீங்கன்னா பிடிச்சிருவீங்க.
ஆமா.
ஆனா அந்த அந்த சட்ட விதிமுறையில இருக்கக்கூடிய டைட்னஸ், அவங்க கொடுக்கக்கூடிய அந்த எஃபெக்ட் இங்க ஒரு ஃபார்மா சர்க்கிள்ல அதை வந்து கவனிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய சட்டத்தை அமலாக்கக்கூடிய அமைப்புகள் ஸ்ட்ரிக்டா இல்லை. இதுதான்
இப்ப நானும் அதான் சட்டத்துக்குள்ளதான் வரணும்னு நினைக்கிறேன். நம்ம கிட்ட இப்போ இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இவ்வளவு பேரு கொடுக்குறாங்க, அதனாலதான் நாங்க வந்து யூஸ் பண்றோம். அது ஒரு பக்கம் அதை விட்டுருவோம். ஆனா இவ்வளோ வடிவங்கள்ல இவ்வளவு இடத்துல இருந்து வருது அப்படிங்கறத வந்து கட்டுப்படுத்த அரசும் இது பண்ணல, இல்ல அவங்க அரசு இந்த ஊக்குவிக்குதா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கிட்டையும் எழுமே.
அரசு ஊக்குவிக்குதாங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஆனா அரசுல ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் ஊக்குவிக்கிறார்கள். இது வந்து இது இல்லாம இது நடக்க முடியாது இல்லைங்களா?
இப்ப சமீபத்துல கூட இப்ப திரைத்துறையை சேர்ந்த சிலவங்க எல்லாம் வந்து இந்த போதைப் பொருள் கடத்தல ஒரு சிலர் கூட அவங்களோட தொடர்பு இருக்குன்னு சொல்லி அவங்களை எல்லாம் கைது பண்ணாங்க. கைது பண்ண சோசியல் மீடியால எல்லாம் என்ன, இது வந்து இங்க இருக்க அரசாங்கத்தோட சப்போர்ட்ல எதுவும் நடக்கல, இது வரதெல்லாம் அங்க குஜராத் முந்த்ரா துறைமுகத்துலதான் மோஸ்ட்லி எல்லாமே வருது, அவங்க தான் இங்க சப்ளை. அது வந்து ஒரு அரசியல் வார் மாதிரியே சமூக வலைத்தளம் வெளியில அரசியல்வாதிகள் பேசுறதே அந்த மாதிரியே கொண்டு போயிடறாங்க.
அது நார்மல் தானே, எது நடந்தாலும் எல்லாம் வடக்குல இருக்கிற எல்லாம் எல்லாம் வடக்குல இருக்கவங்க எல்லாம் எல்லாம் வடக்கம் தான் காரணம், எல்லாம் வடக்கம் தான்.
உம் நான் ஆமா நான் வடக்கேன் அப்படின்னு.
இந்த கூல் இப்ப யார் போட்டா வடக்கம் தான் போட்டான், யார் குட்கா போட்டா வடக்கம் தான், எல்லாத்தையும் அவன் தான் சொல்லிட்டு இருக்காரு. விக்ரமன் யாரு? நம்மளோட பெட்டி கடைக்காரர் தான். நம்ம நமக்கு தெரிஞ்ச அண்ணன், அவர் அண்ணாச்சின்னு சொல்ல தப்பாயிடும், பட் நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் தான் விற்கிறாரு.
ஆமா.
ஆஹ் அப்போ அந்த அண்ணனோ இல்ல அந்த அந்த பெட்டி கடைக்காரரோ அதுக்கான பொறுப்பை ஏத்துக்கிறதே கிடையாதுங்கிறதான வருத்தம். இப்போ ஒரு கடைக்கு போறீங்க, அந்த கடையில ஒரு பெண்மணி உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த அந்த பெண்மணி வந்து சிகரெட் விற்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது வியாபாரமா தான் பாக்குறாங்க.
ஆமா.
தவிர ஐயோ இவங்க சிகரெட் பிடிச்சி வீணா போறாங்களே,
குடிக்க கூடாது, குடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதெல்லாம் சிம்பதி, எம்பதி எதுவுமே இல்லாம.
கொன்னா பாவம் ஒண்ணும் கிடையாது, கொன்னா பாவம் தின்னா போச்சு, அவ்வளவுதான்.
ஓகே.
அதாவது நான் வெட்டினாதான் அது கொலை, இன்னொருத்தர் வெட்டினதை நான் சாப்பிட்டா கொலை கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுதான் கொன்னா பாவம் தின்னா போச்சு, தின்னா போச்சு.
கொன்றால் பாவம் தின்றால் போச்சு.
அதுதான் இன்னைக்கு நிலைமையா இருக்குது.
ஆமா. அது மாதிரி இது நான்வெஜ் எல்லாம் ஏன் சாப்பிடுறீங்க அப்படின்னு பாரு, நம்ம சாப்பிடலன்னா அதெல்லாம் நம்ம சாப்பிடுறோமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம். சோ அந்த மாதிரி. சோ இப்ப நம்ம அதுல இருந்து நம்ம போய் இப்ப சட்டம் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கா, இது மாதிரி யூஸ் பண்றவங்களுக்கு சட்டங்கள் நம்ம ஒரு ஸ்ட்ராங்கா போட்டிருக்காங்களா சொல்லப்படும் பொழுது இந்த சட்டம் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கா, இல்ல அதுல லூப் ஹோல் இருக்கா, இல்ல இவங்களுக்கு கொடுக்குற தண்டனை எல்லாம் போதாதா, இல்ல கோர்ட்ல அரெஸ்ட் பண்ணி கொண்டு வர்றாங்க அந்த கன்விக்ஷன்லாம் அது அதிக அளவோ இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இதுல வந்து நம்ம எந்த இடத்த வந்து நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ண வேண்டியது?
கன்விக்ஷன் ரேட்ஸை பத்தி பேசுற அளவுக்கு எனக்கு சட்ட விதிமுறைகள் தெரியாது. நான் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி நான் பயமுறுத்த விரும்பல.
ம்.
ஆனா நான் பார்த்த அளவுக்கு முதல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை பிரச்சனை ரிப்போர்ட்டிங்ல தான் ப்ராப்ளமே இருக்கு.
ம்.
ஏன்னா இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, பயன்படுத்தக்கூடிய ஒரு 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 இளைஞரை நீங்க வந்து போலீஸை ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா, நம்ம சட்டம் வந்து ரீஹாபிலிட்டேஷன் எதுக்கு சொல்லுதுன்னா, சட்டத்தால் தடை செய்யப்பட்ட பொருளாக இல்லாம இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ் உண்டு.
கரெக்ட்.
அதுல ஒரு ஒரு குடியோ இல்லை மற்ற விஷயங்களோ.
ஆமா.
ஆனா சட்டத்தால் தடை செய்யப்பட்ட எந்த பொருளுக்கும் முதல்ல தண்டனை, அதுக்கப்புறம் தான் மறுவாழ்வுன்னு சொல்றாங்க.
ஆமா, கண்டிப்பா.
அப்போ முதல்ல தண்டனைங்கிற ஒரு பிரச்சனை வரும்போதே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துருது. என்ன பயம் வருது? ரெண்டு வருது. ஒண்ணு, உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இயல்பாகவே ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு வருத்தம் இருக்கும். ஐயோ நமக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வீணா போகணுமே, காட்டி கொடுக்கறதுக்கு ஒரு பயமா இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. ஆமா, காட்டி கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. ஆமா.
ரெண்டாவது, நீங்க அப்படி காட்டி கொடுத்து இந்த நெட்வொர்க்ல போய் நம்மளை யார் கண்காணிப்பாங்களோ, நம்ம உயிருக்கு பாதுகாப்பு இருக்குமோ.
உங்களுக்கு ஒரு த்ரெட்டு, ஒரு பயம் வந்துரும்.
நான் ஒரு தமிழ்நாட்டினுடைய ரொம்ப பிரபலமான ஒரு ஆன்மீக தலம், வெளிநாட்டுக்காரர்கள் இப்போ இன்னைக்கு நேரத்துல பல காலமா வரக்கூடிய ஒரு ஆன்மீக தலத்துல ஆஹ் இந்த மாதிரி ஒரு சின்ன பசங்களுக்கு நெட்வொர்க் ஃபாலோ பண்ணி அந்த பிள்ளைகள், அதாவது கிராமத்துல இருந்து வந்து ஒரு பூச்சி மருந்து, ஒரு செடி மருந்து அடிக்கக்கூடிய பசங்களுக்கு, ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் பசங்களுக்கு, அது இன்ஃபேக்ட் அதோட வீச்சு பெண் குழந்தைகள் வரைக்கும் போகக்கூடிய அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல போய் ரிப்போர்ட் பண்றாங்க.
ம்.
நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த ரிப்போர்ட் பண்ண ஆள் வந்து கல்வி சார்ந்த, கல்வி நிறுவனம் சார்ந்த ஒரு ஆள்.
ம்.
அவரையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் விரட்டி விரட்டி துரத்தி துரத்தி கார்னர் பண்ணி தாக்குதல் முயற்சிகள் கடுமையாக நடந்தது.
ஓ.
ஒரு ஒரு தெரிஞ்ச ஒரு கிராமத்து சர்க்கிள்ல நடக்கக்கூடிய விஷயம். சிட்டியில நீங்க இது பண்ணிட முடியுமா?
ஓ.
சிட்டில யாராவது டூ வீலர்ல தட்டிட்டு போனா கூட, என்கிட்ட சமீபத்துல என்னோட வீட்டுல ஒரு ஆக்கிரமிப்பு இருக்கு, அதோட கோர்ட்டு ஸ்டே ஹைகோர்ட்ல வாங்கிட்டு வரேன். இப்போ வெளியில வரும்போது சொல்லேன், பாரு பார்த்து சார் போகும்போது தான் டூ வீலர் தட்டுற போதுன்னு.
தட்டு போதும்.
எது எதிராளி நேரடியா சொல்ல, எதிராளிக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஒருத்தர் என்கிட்ட போற போக்குல காதுல சொல்லிட்டு போனார். சோ இன்னைக்கு இது ஒரு நார்மலான ஒரு விஷயமா போச்சு.
இப்போ ஒருத்தர் வந்து இதனால பாதிக்கப்பட்டாருன்னா அவங்கள பத்தி சொல்லும் பொழுது அவங்களுக்கு தண்டனை கிடைச்சிருமேன்னு ஒருத்தர் பரிதாபப்படுறதா சொல்றீங்க. ஆனா இப்ப ஒரு பாதிக்கப்பட்டவர் அவரா அவருடைய நட்பு வட்டம், அவருடைய குடும்பம், இந்த சமூகம் எல்லாமே பாதிக்கப்படுங்கிற அந்த விழிப்புணர்வும் அந்த ஒரு எண்ணம் இவங்களுக்கே இல்லாம போகுது.
அது சமூகத்தோட குறை தான். அது ஒவ்வொரு வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களோட குறை தான், பிரச்சனையோட குறை தான்.
ம்.
அதாவது என் வீட்டுல இருக்கிற குப்பை வெளியில போனா போதும்னு நினைக்கிறது ஒரு வகை, என் வீட்டுல இருக்கிறது குப்பைனே வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுன்றது இன்னொரு வகை.
இப்போ இந்த இந்த ரெண்டாவது வகையும் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்போ இந்த சமூகம், இப்போ நம்ம யார சமூகம்னு சொல்றோம், அது ஒரு பெரிய டாபிக்.
ஆமா.
இப்போ இந்த சமூகங்கிறது சோசியல் மீடியாவா, இந்த சமூகங்கிறது பக்கத்து வீட்டுக்காரங்களா, என் அப்பார்ட்மெண்ட்டா, என் கம்யூனிட்டி, என் சொந்தக்காரங்களா, இதுக்கான டெஃபினேஷனே இல்லாத போது
இப்ப சமூகம் எக்கேடு போட்டு கெட்டு போனா என்னங்கிற ஒரு மனோபாவம் தான் மோஸ்ட்லி நிறைய பேர்ட்ட இருக்குங்கிறதே உண்மை.
இருக்குது. இப்போ என்னோட சமூகம், இப்போ இப்போ எனக்கு அடுத்த ஜென்ரேஷன்ல, உங்களுக்கு அடுத்த ஜென்ரேஷன் இருக்கவங்க யார சமூகம்னு கேளுங்க. அதிகபட்சம் சொன்னீங்க அப்பா அம்மா தங்கச்சி இருந்தாங்கன்னா அண்ணன் தம்பி இவ்வளவு தானே.
அவ்வளவுதான்.
அவனுக்கு சொசைட்டின்னு கிடையாது.
ஆமா.
பெரியப்பாவா பெரியப்பாவா சித்தா, ஏ அவன் சிகரெட் பிடிச்சாருங்க பெரியப்பா ரோட்ல பார்த்து பாருங்க.
ஆமா, உறவுகள் கூட இல்ல. தன்னுடைய வீட்டுல இருக்கிற நாலு பேர். இப்ப அதுவும் இல்ல. நாலு பேர் நாலு இடத்துல போன்ல தான் உட்கார்ந்து இருக்காங்க. தனி உலகத்துல இருக்காங்களே.
இப்போ இது இது இந்த இதுல ஒரு ஒரு பெரிய பயப்படக்கூடிய ஒரு விஷயம். இன்ஃபேக்ட் நான் சட்டத்தின் ரீதியாக பாத்தீங்கன்னா பிஎன்எஸ்ல வந்த மாற்றங்கள்ல செக்ஷன் ஒன் டூ த்ரீ இதை வந்து ரொம்ப கடுமையாக கையாளணும் தான் நினைக்குது.
ம். ம். ம்.
சில குற்றங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து ஆம்பிட்டமைன், அப்புறம் பியூஃப்ரமைன், சேரஸ், ஹாஷிஷ், கொக்கைன், டெசபம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து தண்டனைகள்லாம் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஓராண்டு சிறை அல்லது வந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைனுங்கிறத வந்து ஓபியம், மார்ஃபைன் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க.
ம்.
இப்ப நான் சொன்ன அந்த பாப்பிஸ்ட்ரா, ஹெராயின், எல்எஸ்டி இது எல்லாத்துக்குமே பிடிப்பட்டால் அது எந்த அளவுக்கு பிடிப்பட்டானா சிலதுக்கு மாற்றங்கள் இருக்கு. ரெண்டு கிராம், ஒரு கிராம், நூறு கிராம், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு அளவு இருக்கு. இதுல எல்எஸ்டி தான் பாத்தீங்கன்னா வந்து இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சட்டத்தால ரொம்ப நெருக்கடி கொடுக்கக்கூடிய விஷயம். ஏன்னா அது ரெண்டு மில்லிகிராம், ரெண்டு மில்லிகிராம் அளவு உங்ககிட்ட இருந்தாலே நீங்க சட்டத்தால தண்டிக்கப்படக்கூடிய ஒரு ஆயிடுறீங்க.
ம். ம்.
ஒரு வருடம் வரைக்கும் உங்களுக்கு சிறை தண்டனை ஆஹ் வாதாடி வாங்கி கொடுக்க வேண்டும். இங்க பிரச்சனை அதுதான்.
ஓ. ம். ம்.
கோர்ட்ல போய் நீங்க கவனிச்சிருப்பீங்க, நீங்க ரீசெண்டா ஒரு கேஸ்ல கஷ்டப்பட்டு போலீஸ் பிடிச்சி எல்லாம் கொண்டு போனாங்க. But when they wanted to produce that evidence, அந்த எவிடன்ஸ்ல இருந்த அந்த குறிப்பிட்ட கிலோ, அந்த கிலோக்கு கம்மியா தான் இருந்தது. மத்தது வந்து அந்த போதை கிடையாது, வேற ஏதோ போதைப் பொருள். அதனால அதை அவரை குற்றம் சாட்டப்பட்டதை வந்து விடு விடுவிச்சிருந்ததாக சொல்றாங்க. இப்ப இந்த கமர்ஷியல் குவான்டிட்டி அப்படின்னு போகும்போது தான் ஒருத்தருக்கு ஒரு பயம் வருது.
ம்.
இப்போ இவங்க வந்து அந்த அந்த வழக்குகள் பதியும் போதே ரெண்டு அவங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. அஃப்கோர்ஸ் இது கோர்ட் விதிமுறைகள் தெரிஞ்சவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா தெரியும். அவங்க சொல்லுவாங்க அது கமர்ஷியல் குவான்டிட்டியா இல்ல நான் கமர்ஷியல் யூசேஜ் குவான்டிட்டியா. கமர்ஷியல் குவான்டிட்டின்னு வரும்போது தான் அந்த பயமே வரும். பத்து ஆண்டு சிறை தண்டனை, கடுங்காவல் தண்டனைன்னு வரும்போது தான், இல்லை இருபது ஆண்டு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓ. ம். ம். ம்.
அப்பதான் அந்த பயம் வரும். ஆனா நம்ம அதிகமா பதிவு செய்யக்கூடிய நிறைய வழக்குகள் சிலதெல்லாம் அரசியல் பின்புலம் கொண்ட வழக்குகளாக இருக்கின்றன. அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இந்த பிளேவே வர்றது கிடையாது. இந்த பயமுறுத்தலோ இந்த ஒரு பயம் மாட்டினா என்ன நடக்கும்ன்ற ஒரு பயமே இல்லாம அஃபென்ஸ் ரொம்ப சாதாரணமா போச்சு.
ம். ஓ.
அப்போ உங்களுக்கு சட்டமே வந்து என்னை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்ற போது இதுல ஒண்ணுமே சொல்றது இல்லை. இப்ப செக்ஷன் ஒன் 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 அதுவும் வந்து இந்த மாதிரியான சிண்டிகேட்ஸ் இது இதெல்லாம் வந்து கடுமையாக தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி பிஎன்எஸ்ல இருக்கக்கூடிய மாற்றங்களா இருக்கு. செக்ஷன் இருநூத்தி எழுபத்தி ஏழு, செக்ஷன் இருநூத்தி எழுபத்தி எட்டு இது என்னுடைய வக்கீல் நண்பர்கள் கொடுத்தது.
ம்.
இது வந்து இப்ப சமீபத்துல வந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் சொல்றாங்க. ஆனா நமக்கு தெரிஞ்சது வந்து ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடியது ஐபிசியில இருக்கக்கூடிய பலவிதமான லீகல் ஃப்ரேம் ஒர்க்ல இதை தடுப்பதற்கான நிறைய வழிமுறைகளை ஏற்கனவே வச்சிருக்காங்க. ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா ஐபிசியில இருந்தக்கூடிய அந்த அந்த குற்றங்கள் இன்னும் கோர்ட்ல நிறைய நிரூபிக்கப்படாம இருக்குங்கிறதா வருத்தமான விஷயம்.
என்ன நேயர்களே, இந்த போதை வஸ்துக்கள் எந்தெந்த வடிவங்களை கிடைக்குது, இதை பயன்படுத்துவோருக்கு என்ன விதமான சட்ட பிரிவுகள் எல்லாம் எதிர்கொள்ளணும், எப்படிப்பட்ட தண்டனைகள், அப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் பார்த்தோம். தொடர்ந்து இது குறித்து பார்க்க இருக்கிறோம். இணைந்திருங்கள் dheehadharshan சேனலுடன்.